அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கும் பொழுது இன்னொரு வேலையை தொடங்கலாமா அப்படின்னு நிறைய யோசிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க இல்லையா? தாராளமாக அந்த அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயனை மனதில் நினச்சிக்கிட்டு simmam அடியெடுத்து வைத்தாலே போதும், சனீஸ்வரனுடைய எந்த விதமான பாதகமான பார்வைகளும் உங்களை நெருங்காமல் இருக்கும். மேலும் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் கூட இருக்கக்கூடியவர்களே ஏதாவது கஷ்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். அந்த கஷ்டங்களிலிருந்து உங்களை காப்பாற்றும் ஒரே சக்தி ராமருக்கு முழு பக்தனாகவே இருந்து இன்னமும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயரால் மட்டுமே தான் முடியும். அதனால தான் சொல்கிறேன், அஞ்சனை மைந்தனை நீங்கள் மனதில் நினைக்கும் பொழுது எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் நிச்சயமாக உங்களால் கடந்து செல்ல முடியும். சிம்ம ராசியை பற்றி தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.